மது, இப்போ நம்ம இறங்க வேண்டிய இடம் வந்துட்டு ரெடியா இருந்துக்கோ.
ஆ சரிங்க. எங்க இந்த இடம் ரொம்ப அழகா இருக்கு. எங்க கொஞ்சம் மெதுவாவே போங்க, எனக்கு பயமா இருக்கு.
இங்கெல்லாம் எந்த வண்டியும் வராது, அதனால தைரியமா போலாம். நீ பேசாம இரு.
எம்மா பியாதி எடுப்பான், என்ன வேகமா போறான். இப்படி சீக்கிரம் செத்து போயிட்டோன்னா சொத்து சுகத்தெல்லாம் யார் அனுபவிக்கிறது? கடவுளே, கிழவனே சினிமா கிரிமான்னு அடிச்சு நல்லா சந்தோஷமா இருப்பானே.
எங்க பார்த்து பார்த்து குறுக்க நாய் ஓடுது.
ஆ சரி சரி. ஆ சரி மது, இறங்கலாம், வந்துருச்சு.
இவங்க ரெண்டு பேருக்கும் இப்ப எப்படி சாக்கு கொடுக்கன்னு மட்டும் பாருங்க.
ஆ மது, பார்த்து இறங்குன.
ஆ சரிங்க.
மது, இந்த ஹோட்டல்ல தான் நம்ம தங்க போறோம். இங்க இருந்து நல்லா ஜாலியா சுத்தி பார்த்துட்டு நாளை கழிச்சு கிளம்பிடுவோம்.
ஏ அம்மா, எம்மா பெரிய ஹோட்டலுங்க இது.
நீ கோவாலாம் போயிருப்பல்ல, அங்கெல்லாம் இதே மாதிரி பெரிய ஹோட்டல் பார்த்தது இல்லையா?
எங்க அம்மா அங்கே ஹோட்டலுக்கெல்லாம் கூட்டே போக மாட்டாங்க. நாங்கள் வீட்டிலேயே தான் இருப்போம். ஜாக்லின் அத்தை மட்டும் அடிக்கடி போட்டில் கூட்டு போவாங்க.
சரி வா போலாம். என் லூசு, பேக் எடுக்காம வர, பேக் எடுத்துட்டு வா.
ஏங்க நான் அதை மறந்தே போயிட்டேன், இருங்க வாரேன். அத்தை அத்தை நீங்க எப்படி காருக்குள்ள வந்தீங்க?
ரெக்க முளைச்சி பறந்து வந்தேன். அவனை கூப்பிட்டுட்டு.
ஏங்க ஏங்க அத்தைங்க.
எங்க அம்மா ஃபோன் பண்ணதோ? சரி ஃபோனை சைலண்ட்ல போடு, அப்புறம் பார்த்துக்கலாம்.
திருட்டு பையன் போன சைலண்ட்லலாம் போட சொல்லதான்.
எங்க காருக்குள்ள அத்தை இருக்காங்க.
என்ன சொல்ற?
எங்க உள்ளதாங்க இருக்காங்க, கோவமா முறைச்சிட்டு இருக்காங்க.
எம்மா எம்மா, நீ எப்படி வந்த? எம்மா மெண்டல், நீ எப்படி காருக்குள்ள வந்த?
ஒரு தாயை பார்த்து மெண்டலுங்க, நீ எவ்வளவு திமிரு பிடிச்ச குரங்கா இருப்ப.
லூசு, எப்போ வந்த, எப்படி வந்த?
நீங்க எல்லாம் கார்ல ஏறும் போது நானும் உங்க பேரத்தாலே ஏறிட்டேன். பொண்டாட்டியை கொஞ்சிறது என்ன, தாயை திட்டுறது என்ன, பேக்க தூக்கி மூஞ்சில எறிகிறது என்ன?
எம்மா நீ இருக்குன்னு தெரிஞ்சா நான் எப்படிம்மா பேக்க எறிய சொல்லுவேன்? நீ எதுக்குமா வந்த? சரி வா, உன்னை பஸ் ஏத்தி விடுதேன்.
இதே பாவி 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 பசியாத்தி விடுதானா இவன். மாமா நம்மளுக்கு ஹோட்டல்ல ஜாலியா இருந்து சுத்தி பார்த்துட்டு போகும்னு சொல்ல மனசு வர மாட்டேக்க. பியாதி எடுப்பான், பசியாத்தி விடுதான். நம்ம நான் என்னைக்கெல்லாம் பஸ்ல போயிருக்கேன், கார்ல தான் நல்லா போயிருக்கேன். கருவா பையில
மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்க. சி சரி வா, ஹோட்டலுக்கே போவோம், வந்து தொலை.
ஒன்றும் தேவை கிடையாது. மரியாதையா இப்போ மூணு பேரும் கார் எடுத்துட்டு வீட்டுக்கு போறோம். என்கிட்ட சொல்லாம கொள்ளாம வந்துட்டு நான் உங்க கூட வந்து சுத்தி பார்க்கணுமோ? அப்பாவெல்லாம் அங்கே விட்டுட்டு வந்தாச்சு. அப்பா சுகர் மாத்திரை நான் ஒளிச்சு வச்சுட்டேன், அது திங்களனா செத்து போயிடுவாரு. மரியாதையா காரை எடு.
ஏம்மா மது பாவம்மா, சுத்தி பார்க்கலாம் தானம்மா கூட்டு வந்தேன்.
என்கிட்ட பர்மிஷன் கேட்டு வந்திருக்கணும். மரியாதையா காரை எடு. நான் தான் நம்ம முன்னாடி உட்காருவேன், அவ பின்னாடி உட்காரணும். காரை எடுனா எடு.
சி குரங்கு வேலை பாக்கு.
மது, அம்மா ரொம்ப கோவமா இருக்கு. நம்மளாம் வீட்டுக்கு போவோம். இன்னொரு நாள் வரும் சரியா? அதை வச்சுக்கிட்டு நம்ம சந்தோஷமாவே இருக்க முடியாது. புழு புழுன்னு பிறத்தாலே ஓடி ஓடி வரும். நிம்மதியா இருக்க கூடாது. உன்ட்ட சண்டை இழுத்துக்கிட்டே இருக்கும். எதுவும் நினச்சிக்காத சரியாம்மா?
எங்க பரவாயில்லங்க, அத்தையை முதல்ல சமாதானப்படுத்துவோம். வாங்க நம்ம திருப்பி வீட்டுக்கே போலாம்.
சாரி மது.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
எடு கார, கிளம்பு வீட்டை பார்த்து போ நம்ம ஊருக்கு.
ஏன் தான் நீ இப்படிலாம் பண்றியோ? உனக்கு ஏன் இவ்வளோ பொறாமனே எனக்கு தெரில.
Do what I say. தாய் பக்கத்துல உட்காந்துருக்கும் போது மூஞ்சி எப்படி வச்சிருக்கா பாருங்க, பேய் பிடிச்ச நாய் மாதிரி. பொண்டாட்டி பக்கத்துல இருக்கும்போது மதே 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 என்னம்மா இவன் தான் அவளுக்கு பேர் விட்ட மாதிரி.
பேசாம வாமா, எரிச்சலா இருக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா அவனை மயக்கி போட்டாளே, அம்மா அவனை மயக்கி போட்டாளே. முதல்ல அம்மாவும் குரல் இனிமையா இருக்கும், உன் குரல் இனிமையா இருக்குமோ. இப்போ எம்மனி பேசாதங்க, இப்படி மயக்கி போட்டாளே சண்டாளி.
அத்தை நான் எதுவுமே பண்ணல அத்தை.
நீ ஒன்றும் பேச வேண்டாம், பேசாம இரி.
ஏம்மா நீ சும்மா சும்மா பேசிட்டே இருந்தேன்னா வண்டி எங்கேயாவது விட்டுருவேன் பார்த்துக்கோ. அமைதியா வாமா.
ஒரு தாயிட்ட சொல்லாம ஓடதானே, ஒரு வாரத்தை சொல்லிட்டு போக இவனுக்கு என்ன வந்திருக்கு? இவளும் ஓடதா. இவன் நேத்து வந்தவன், இவன் ஒரு வாரத்தை என்கிட்ட வந்து எத்தனை போயிட்டு வரேன்னு சொன்னாலா ஓடதெல்லாம் பரத்தால. நான் தானே உன்னை கட்டி வச்சேன், உனக்கு எப்படி இவனை தெரியும்?
அத்தை நான் சொல்லலான்னு தான் அத்தை சொன்னேன், அவங்க தான் வேண்டான்ட்டாங்க.
அவன் வேண்டானாலும் நீ என்கிட்ட வந்து சொல்லணும். இப்போ உங்க பிள்ளை எல்லாம் போயிட்டுல.
நானும் நல்ல பிள்ளையா இருக்கணும்னு பார்த்துட்டு இருக்கேன். நீ தேவையில்லாம பண்ணிட்டதுன்னா உன் மூக்குல டிஞ்சு வச்சிருவேன்.
நீ டிஞ்சி வை, அப்புறம் நான் செத்து போன அப்புறம் மூக்குல பஞ்சு வை. முதல்ல வீட்டுக்கு வண்டியை விடு. போங்க போங்க, வீட்டுக்குள்ள போங்க, போதும் டூர் போனதெல்லாம். யாரை ஏமாத்த பாக்கீங்க? வடிவா கொக்கா, போடுங்க உள்ள. நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் நான் நான் நான்.
சி, இந்த பூச்சியம்மாள் வேறே நம்மளே குறுகுறுன்னு பார்க்குதோ. நம்ம மூஞ்சி மேலே அப்படி என்னதான் இருக்கோ தெரியலை.
ராஜேஷ் சார் காஃபி வேணுமா?
பூச்சியம்மாள், உங்க மூஞ்சி மேலே பூச்சி விட்டுருவேன், பேசாதீங்கோ. ஒரு வழியா இந்த பூனை மதிக்கு ATM card வந்துருச்சு. இதை கொண்டு போய் அது கையிலே கொடுத்துருவோம். இல்லைனா பேங்குக்கு அது சொல்லிட்டு தினமும் 1000 தடவை வந்துட்டு இருக்கும்.
சார் எங்க போறீங்க?
சாவு மேலே போறேன், நீங்க வாரீங்களா?
சாவு மேலலாம் வரல, வாழணும் தான் ஆசை.
ஓ my God, இந்த சினிமா டைலாக்லாம் கேட்க எவ்வளோ கிரிஞ்சியா இருக்கோ.
வாழ்றதுக்காக நான் சாகுற அளவுக்கு ரிஸ்க் எடுக்க தயார் மேனேஜரே.
ஐயோ என்னால முடியலை.
<laughs> போயிட்டாரு. எப்படி இவர் மேல லவ் வந்ததுன்னே தெரியல. இதுக்கெல்லாம் அந்த பானுமதி தான் காரணம்னு நினைக்கிறேன். அதுதான் ஒரு மாதிரி வெறுப்பேத்தி வெறுப்பேத்தி இவர் மேலே எனக்கு லவ் வர வச்சிருச்சு. நானும் இனி மேனேஜர் மாதிரி பேசுறேன். வந்துருச்சு போயிருச்சு உட்காந்துருச்சு, சாவு மேலே பேங்க் மேலே மூஞ்சி மேலே.
சரி, இந்த பானுமதி குரங்கு பார்த்த வேலையில் இப்படி டப்பா டப்பாவாக அந்த தண்ணியெல்லாம் அடைச்சி வைக்க வேண்டியதாக இருக்க. என்ன கீதாக்கா செய்ய?
எனக்கு அந்த சனியை நினைச்சாலே கோமா வருது. சரி என்ன செய்ய, இதை கொண்டு போய் வித்துருவோம். முதல்ல இருக்கவே இருக்க எங்கள் வடிவு மம்மி நல்லா பணக்கார மம்மி. மம்மி மம்மி இந்த தண்ணியை குடிச்சா நீ 100 வருஷம் வாழவே, இளமையா இருப்ப, அழகா இருப்ப அப்படின்னு ஒரு கதையை விடுவோம். வாங்கி கண்டிப்பாக குடிக்கும். அதுக்கிட்ட மட்டும் இந்த பாட்டில் 2000 ரூபாய்க்கு வித்துருவோம்.
ஆமா, அதுக்கு என்ன கேடு 2000 கொடுக்கறதுக்கு? அதுகிட்ட இதை வித்துருவோம். மித்த ஆட்கள்கிட்டலாம் ஒரு 100 100 ரூபான்னு மட்டும் வச்சு விற்போம். அதுக்கப்புறமா சேர்ந்த காசுல பனிமலர் பாட்டிக்கு காசை கொடுத்துருவோம். பாவம், அது பாலை திருடிட்டு வந்த பாவத்துக்கு அதையாவது நம்ம செய்வோம்.
ஆமாம், பனிமலர் பாட்டி பாலை வேற திருடிட்டு வந்து நாசம் பண்ணி வச்சிட்டோம். அது பாவம்ல, அந்த பாவம் எதுக்கு நமக்கு? ஆனால் நமக்கு லாபமே இருக்காது. இந்த பாட்டெல்லாம் ஒரு பாட்டில் 5 ரூபான்னு வாங்கிட்டு வந்துட்டி பாபுவுக்கு தெரியாமல் ஒரு சட்டை பாக்கெட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். சரி, வியாபாரம் பண்ணலான்னு பார்த்தா ஏதாட்டும் ஒரு தடங்கள் தான் வருது. இந்த பானுமதி கொண்டே அறுக்கணும்.
அவளே டோப்பா முடி வச்சுட்டு அலையுதா சொறி மூஞ்சி.
ஏட்டி சுந்தரி, நான் தான் பால் கேனை தூக்கிட்டு வந்தேன். திருப்பி போய் வச்சேன்னா மாட்டிடுவேன். நீ நைஸாக போய் பால் கேனை வச்சுட்டு வந்துரு. நான் அந்த பாட்டிலெல்லாம் கொண்டு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு வீட்டில் போய் விற்றுருவோம். நான் பங்கஜக்கா, சரி, பங்கஜக்கா வேண்டாம், அவங்க பாவம். நான் போயிட்டு நம்ம ரெட்டப்பள்ளி காமாட்சி வீட்டில் போய் விற்றுட்டு வரேன். கீதாக்கா வந்து வடிவுப்பாட்டி வீட்டுக்கு போட்டோம். ஏஞ்சல் யார் வீட்டுக்கு போகிற?
நான் எங்க மம்மிட்டே வித்துருவேன்.
வெரி குட், தாயவே ஏமாத்துற பிள்ளை நல்ல பிள்ளை. சரி, என்னமோ பண்ணிக்கோ. ஏட்டி, நீ எங்கே போய் விற்க போகிற?
அதான் என் நாத்தனாரு விமலா இருக்கல்ல, அவாட்ட வித்துறதேன். உமா லட்சுமிட்ட தான் வித்துருவோம்.
ஐயா, லட்சுமி அக்காலாம் பாவம், அதுட்டெல்லாம் விற்க வேண்டாம். அதுவே வடக்கடையோட கடந்து போராடிக்கிட்டு இருக்கு. நீ வந்து உன் நாத்தனார் விமலா கடை மட்டும் விற்றுட்டு வா, போதும். வேற ஊருக்குள்ளே வேற ஆள், புது ஆட்கள் யார்கிட்டயாவது வித்துருட்டி. நம்ம இதை தெரிஞ்ச ஆட்கள் ஃப்ரெண்டு மாதிரி ஏமாற்ற கஷ்டமாக இருக்கும்.
எப்பா நீ பேசுற? ஒரு காலத்துல சாப்பு, சிக்கனு, முட்டை தோலு, காஞ்ச போன பூவு இதெல்லாம் ஏமாத்தி வித்தவ தானே நீ?
ஏட்டி, மாற்றம் ஒன்றே மாறாதது. மாறணும், மனசு மாறி இருக்கணும். சரியா? சரி, போங்க போங்க, எல்லாரும் கிளம்புங்க.
ஏட்டி என்னட்டி டப்பா டப்பாவா ஜூஸ் வச்சிருக்கீ, எனக்கு தராம தாங்கட்டி. பழக்கடை இப்பதாண்டி அடைச்சிட்டு வர தாகமா இருக்கு.
ஏம்மா இதை எடுத்து குடிச்சு செத்துக்கிட்டு போயிடாத, நாங்களே தெரியாம கலக்கிட்டு உட்கார்ந்துருக்கோம்.
ஏன்டி சுந்தரி இப்படிலாம் போய் புழுவுத? ஒரு பாட்டில் குடிச்சா செத்தாட்டி போயிருவேன். ஏதோ வியாபாரம் தானட்டி போடுதிய, தாங்கட்டி.
இழிச்சக்கா சும்மா இருங்க, நாங்களே கடுப்பில் இருக்கோம். பால்கோவா செஞ்சு தரேன்னு சொல்லி இந்த பானுமதி அக்கா எங்களை ஏமாற்றி பாலில் வந்து ஒத்த பொடி அந்த பொடி இந்த பொடின்னு எல்லாத்தையும் போட்டு கலக்கி புளி தண்ணியெல்லாம் ஊற்றி கடைசியில் பாருங்க பால் இந்த கலரில் ஆயிட்டு.
ஏட்டி என்னட்டி சொல்லுதீங்க? இது பால் கோவான்னு சொன்னா யார்ட்டி நம்புவாங்க? சாக்கடை தண்ணி மாதிரி இருக்கு.
ஆமா, அந்த சாக்கடையிலே உருண்டு கிடப்பாள அந்த பானுமதி பார்த்த வியாழதான் இந்த சாக்கடை தண்ணி.
அட கூறு கட்ட சிரிக்கலாம். நீங்கெல்லாம் கல்யாணம் முடிச்சு வீட்டில் என்னத்தை தான் சமையல் பண்ணி அளவியலோ, இப்படி ஏட்டி ஏமாந்து நிற்பீங்க கிறுக்கிகளா? நாங்கள் என்ன தினமும் பால் கோவாவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு என்ன தெரியும்? இப்படி ஏமாந்து நிற்காவுல மெண்டல் பயவுலாம். இப்போ என்ன டீ செய்ய போறியோ? எங்கள் வடிவு மம்மிட்ட ஒரு பாட்டில் 2000 கொண்டு வித்துருவேன். அப்புறம் ஒருத்தர ஒரு தட்டையுமே விற்க போகிறோம். கேட்டால் இது இயற்கை தண்ணி, இளமை அதிகரிக்கிற தண்ணி அது இதுன்னு ஏதாவது கதையை விட வேண்டியதான். ஜெயிலுக்கு போய் செத்துறாதியோ. கண்ட தண்ணியும் மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே வாயால வயித்தால போவது காட்டி லூசு வளா. கையில காசை போட்டு ஏதாவது பண்ணுங்க.
ஒன்றும் பண்ண முடியாது. பனிமலர் பாட்டி வீட்டு பாலெல்லாம் தூக்கிட்டு ஓடி வந்துட்டோம் நாங்கள். பெரிய பிரச்சனையாயிரும். அதுக்கு காசை கொடுக்கணும். அது பாலுக்கு உண்டான காசை அதுகிட்ட கொடுத்து ஆகணும், கேனை கொண்டு வைக்கணும். நீங்கள் சும்மா இருங்கக்கா, இனி யாராவது நாங்கள் வியாபாரத்துக்கு போனோம்.
எத்தனை வாட்டி ஜெயிலுக்கு போனாலும் திருந்த மாட்டால ஒட்டி நீங்க.
ஹே சரோ டார்லிங், நீ இங்கேயா இருக்குது?
நான் இங்க தான் இருக்கதோ. நீர் பேங்க்ல தானே இருக்கணும், இங்க எதுக்கு வந்தீரு?
அந்த பூனை மதியை பார்த்து இந்த ATM card கொடுக்க வந்ததோ. அது அடிக்கடி பேங்க் வந்து தொந்தரவு செய்யுதோ.
பூனமதியா? அது யாரு பூனமதி?
பங்கஜம் சிஸ்டர் தான் சொன்னேன்.
அது பூனைமதி கிடையாது, அது யானைமதி. அது ATM கார்டா இது?
ஆமா, அது கை மேலே இது நான் கொடுக்கணும். அது அடிக்கடி பேங்க் வந்து டார்ச்சர் டார்ச்சர் பண்ணுது. சரோ டார்லிங், உன்கிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும், நீ ஷாக் ஆக கூடாது.
சாக்கெல்லாம் ஆக மாட்டேன். என்ன உங்களுக்கு கல்யாணமா?
அது நிம்மில் கூட தான். நம்மள் கூட பேங்க்லேயே வேலை பார்க்குதுலா பூச்சி அம்மாள், அது நம்மளே லவ் பண்ணுது.
என்னையா பேர் அனிமல் பேரா இருக்கு, பூனமதி பூச்சி அம்மாள். அப்படியா? அது நரைச்ச மண்டை பாட்டி, நல்லா ஸ்லீவ்லெஸ் போட்டு ஜம்முன்னு இருக்குமே.
போ சரோ டார்லிங், கிண்டல் கிண்டலா பண்ணுதோ. நிறைய பேர் நமக்கு ப்ரப்போஸ் பண்ணிக்கொண்டே இருக்குதோ. நீ சீக்கிரம் நம்மளே கல்யாணம் பண்ணு.
என்ன மொட்டை மண்டை மேலே எத்தனை பேருக்கு தான் லம் வருதோ?
கிண்டல் பண்ணாதே சரோ டார்லிங்.
மேனேஜரே, ATM கார்டை கொண்டாங்க, நான் அவங்கக்கிட்ட கொடுத்துருந்தேன். உங்களை பார்த்தா நாலஞ்சு காதல் கவிதைலாம் சொல்லி உங்கள் மண்டையை போட்டு பாடா படுத்தோம்.
ஆமா, நிம்பிள் சொல்றது சரிதான். இந்தாங்கோ, அது கையிலே கொடுத்துருங்கோ.
ஆ, அது கை மேலே கொடுத்துருந்தேன். எவ்வளோ அமௌண்ட் இருக்குது?
இதுல 5000 அது போட்டு வச்சிருக்கோம்.
5000? சரி சரி. பால் காசு 2500 ரூவா, மீதி 2500 ரூவா எங்கள் எல்லாத்துக்கும். இதான் சரியான தண்டனை இந்த பூனைமதிக்கு. ஆ சரி மேனேஜரே, நான் அந்த அக்கா கையில் கொடுத்துருந்தேன். நான் பங்கஜக்கா வீட்டுக்கு தான் போகிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
ஓகே சரோ டார்லிங், நான் போயிட்டு வாரேன்.
ஆ சரி சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. பூச்சி அம்மாளை கேட்டதா சொல்லுங்க.
போ சரோ.
கியூட்டா வைக்கப்படுறாருல.
உங்ககிட்ட பீத்த சிரிக்கீங்களா? நீங்களும் உங்க காதலும். ஏட்ட ATM கார்டை கொண்டா, காசு எடுப்போம்.
எடி சுந்தரி, நீ வண்டி ஓட்டுவல்ல, என் வண்டி எடுத்துக்கோ. இதில் 5000 ரூபா கிடக்கு, 5000 ரூபா எடுத்துக்க. 11 பாட்டிக்கு 2500 ரூபா. அந்த கேனோட சேர்த்து அந்த காசையும் வச்சு ஒரு லெட்ரு எழுது. பால் கேனை திருட்டி போன்றதுக்கே மன்னிச்சுக்கோங்க, பணம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டு அதை வச்சுட்டு வந்துரு. அடுத்து மிச்சம் 2500 ரூபாயே 1 2 3 4 5 பேர் இருக்கோம். இளிச்சக்கா இப்போ தானே வந்தவா, அவங்க கிடையாது. நம்ம 4 பேர் பங்கு போட்டுக்கிடுவோம்.
ஏட்டி இது தப்பு, அவ ஏச போறா.
எது தப்பு? பால்கோவா செஞ்ச உட்கார்ந்த எங்களை தப்பு தப்பா செய்ய வச்சு அவளை பொருளையும் சாப்பாடு பொருளை நாசம் பண்ணதுக்கு இதுதான் சரியான தண்டனை. நான் போய் காசெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெறும் வெத்து காடை அவ மூஞ்சில விட்டு எரியணும். அதை நம்ம எல்லாரும் பார்த்து சிரிக்கணும்.
நீ என்ன பண்ணு, காசை எடுத்துட்டு நேராக அதை ஏரிக்கரை ஓரம் வந்துரு. அந்த லூஸ் அங்கே தான் கவிதை எழுதுறதுக்கு போச்சு. நம்ம எல்லாம் அங்கே போய் இந்த வெறுங்காடை கொடுத்து அது காசெல்லாம் நம்ம எடுத்ததை சொல்லி நல்லா சிரிச்சிட்டு வருவோம். வா.
அதுதான் சரியான தண்டனை. பால் காசு தான் கிடைச்சிட்டல, இந்த தண்ணியெல்லாம் தூக்கி தூர ஊத்திடுவோமா? No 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 no, எங்க வடிவு மம்மிக்கு கண்டிப்பா நான் ஒரு 2 டப்பாவாவது கொடுக்கணும். வடிவு மம்மிக்கு ஒரு டப்பா, அப்புறம் தாத்தா இருக்கிற கணேசன் தாத்தாக்கு ஒரு டப்பா. அப்பதான் என் மனசு சந்தோஷமா இருக்கும். அந்த கிழவி உன்கிட்ட கிடந்து படாத பாடு படுதட்டி பாவம், மம்மி மம்மி மம்மின்னு சொல்லி அந்த கிழவிய டம்மியா ஆக்கிட்டு இருக்க. அதுக்கு நிறைய கெட்ட புத்தி இருக்கு, அதனால இப்படிதான் பண்ணணும்.
சரி, அப்போ ஏரிக்கரையில் பார்ப்போம்.